ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணமாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாட்களிலே ஆண்டவருடைய சித்தத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். ஆண்டவருடைய விருப்பம் என்ன, ஆண்டவருடைய சித்தம் என்ன என்று சொன்னால், நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம். பரிசுத்தம் என்று சொன்னால் ஏதோ சரீர பரிசுத்தம் அல்ல, உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லி. ஆண்டவருடைய சாயலாய் படைக்கப்பட்ட நாம் ஆண்டவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அப்போ நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் எதிலெல்லாம் நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். என்னுடைய உள்ளம் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் வேத வசனத்தின்படி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. சங்கீதம் நூற்று பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால்தானே.
இங்கே ஒரு மனிதன் தன்னுடைய வழிகளை எப்படி சுத்தம் பண்ணிக்கொள்ள முடியும் என்று சொன்னால், வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளும்போதுதான் அவன் தன்னை பரிசுத்தமாக பாதுகாத்து கொள்ள முடியும். தன்னிலே தானே எந்த மனிதனும் பரிசுத்தமாக முடியாது. கடந்த நாளிலே பார்த்தோம், நாம் பரிசுத்தமாக வேண்டும் என்று சொன்னால் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இங்கே ரெண்டாவது நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், வசனத்தின்படி நாம் வாழ வேண்டும். மனம் திரும்பினால் மட்டும் போதாது, ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் இங்கே வசனத்தின்படி தான் நம்முடைய வழிகளை சுத்தம் பண்ண முடியும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலும் கூட ஆண்டவர் சொல்லும்போது,
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
இங்கே ஆண்டவர் இயேசுவும் சொல்லுகிறார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளின்படி வாழ்கிறவன் தான் என்னுடைய சித்தத்தின்படி வாழ்கிறான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாம் நம்முடைய விருப்பப்படி நாம் வாழக்கூடாது. ஆண்டவர் எப்படி நம்மை வாழ வேண்டும் என்று சொல்லி படைத்திருக்கிறாரோ அப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே நாம் நம்ம இஷ்டத்துக்கு நாம் வாழ்ந்து விட முடியாது. ஏனென்றால் இந்த சரீரம் நம்முடையது அல்ல என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்போ வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், இந்த சரீரம் நம்முடையதல்ல என்று சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும்போது
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய சரீரம்தான் பரிசுத்தமாகிய தேவன் வாசம் பண்ணுகிற வீடு, கோயில், ஆலயம், தேவாலயம் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறபடியினாலே இந்த ஆலயத்தை நான் பரிசுத்தமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும், பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நான் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நான் என்னுடைய சரீரம் என்னுடையது அல்ல என்று சொல்லி நான் நினைக்க வேண்டும். காரணம், இயேசு சொல்லுகிறார், இந்த சரீரம் உன்னுடையது அல்ல, இது என்னுடையது என்று சொல்லி சொல்லுகிறார். நாம் அதே ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனத்தை நாம் வாசிக்கும்போது
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
இங்கே வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொன்னால், இந்த சரீரமானது இது தேவன் கொடுத்தது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கடந்த நாட்களிலே நாம் பார்த்தோம், தேவன் அவர் அவர்தான் என்னை உண்டாக்கினார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இந்த சரீரம் அவராலே கொடுக்கப்பட்ட சரீரமாக இருக்கிறபடினாலே இந்த சரீரத்தை நான் பரிசுத்தமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்போ நாம் ஒருத்தர்கிட்ட ஒரு பொருள் இரவலாக வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நாம் என்ன செய்வோம்? அதை வாங்கிட்டு வரும்போதே அவங்க சில கண்டிஷன்ஸ் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கத்தியே வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால், இந்த கத்தி ரொம்ப நல்ல கத்திங்க, இது என்கிட்ட ரொம்ப நாளாக இருக்குது, இதை எதுவும் தொலைச்சிடக்கூடாது, இன்னொன்று இதை என்ன செய்யக்கூடாது, காய் மட்டும்தான் வெட்டணும், வேறு எதுவும் மரம் வெட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் சில கண்டிஷன்ஸ் போட்டு வந்து சொல்லுவாங்க. அதே போல் ஒரு புடவையோ அல்லது ஒரு ஷர்ட்டோ இப்படி இரவல் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா, நல்லா இப்போ நான் துவைச்சி சுத்தமாக கொடுத்துருக்குறேன், நீங்கள் திரும்ப எங்கிட்ட கொடுக்கும்போது இந்த சுத்தமாக இருக்கணும், இப்படியெல்லாம் சில கண்டிஷன்ஸ் வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி தான் ஆண்டவரும் கூட இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு நம்மை அனுப்பியிருக்கிறார். அனுப்பின ஆண்டவர் நம்முடைய சரீரத்தை நாம் பரிசுத்தமாய் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். உன்னுடைய சரீரம்தான் என்னுடைய நான் தங்கியிருக்கிற கோயிலாக இருக்கிறது, என்னுடைய வீடு தான் உன்னுடைய சரீரம். ஆகையினாலே உன்னுடைய சரீரத்தை நாம் உன் இஷ்டத்துக்கு நீ என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதை நான் பார்க்க வேண்டும். ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதை நான் சாப்பிட வேண்டும். ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதை நான் கேட்க வேண்டும். ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதை நான் உடுத்த வேண்டும். ஆண்டவர் எங்கு செல்ல சொல்லுகிறாரோ அங்கே நான் செல்ல வேண்டும். இதுதான் ஆண்டவர் நம்மை குறித்து இந்த உலகத்திலே வைத்திருக்கிற விருப்பமாக இருக்கிறது. ஆகையினாலே அவருடைய விருப்பம் என்னவென்று சொன்னால், நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் வசனத்தின்படி நம்மை காத்து கொள்ள வேண்டும். வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த சரீரம் நம்முடையது அல்ல என்று சொல்லுகிறது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இந்த சரீரத்தில் தான் ஆண்டவர் இயேசு குடியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. இது அவருடைய வீடு என்று சொல்லியிருக்கிறது. வசனம் நம்மை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று சொல்லுகிறது. ஆகையினாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாம் இரவலாக பெற்றிருக்கிறோம் இந்த சரீரத்தை, இதை நாம் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பவுலும் கூட அதை சொல்லுகிறார். பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
நான் ஒன்றிலும் வெட்கப்பட்டு போகாமல் எப்பொழுதும் போல இப்பொழுதும் மிகுந்த தைரியத்தோடே ஜீவனாலாகிலும் சாவினாலாகிலும் கிறிஸ்து என் சரீரத்தினாலே மகிமைப்படுவார் என்று எனக்கு உண்டாயிருக்கிற வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் தக்கதாய் அப்படி முடியும்.
அப்ப இங்கே பவுல் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நான் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும், நான் இந்த உலகத்திலே மரித்து போனாலும் அதிலே இயேசு மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய சரீரத்தின் மூலமாக இயேசு மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி, அதைத்தான் ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபதிலே நாம் வாசித்தோம். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறீர்கள், உங்கள் சரீரமானது தேவனாலே பெற்றது. ஆகையினாலே இந்த சரீரத்தினாலே தேவனை மகிமைப்படுத்துவதற்குத்தான் இந்த சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர, தன்னை வெளிப்படுத்துவதற்காகவோ அல்லது என்னை வெளிப்படுத்துவதற்காகவோ இந்த சரீரம் கொடுக்கப்படவில்லை. ஆகையினாலே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே நான் வாழும்போது எதை செய்தாலும் நான் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை நான் நினைத்து அதன்படி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அன்பானவர்களே, நம்முடைய சரீரத்திலே நாம் நம்முடைய இஷ்டப்படி பேசாதபடி, இஷ்டப்படி பார்க்காதபடி, இஷ்டப்படி எங்கும் செல்லாதபடி இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம் என்பதை சிந்தித்து இதை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, தேவரீர் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதே உம்முடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். பரிசுத்தம் என்று சொன்னால் ஏதோ சரீர சுத்தமல்ல, என்னுடைய ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டும், மனது சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதற்கு தேவரீர் உம்முடைய வேத வசனத்தின்படி என்னை காத்து கொண்டால்தான் நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், வாழ முடியும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் புரிந்து கொண்டோம். அது மாத்திரமல்ல, இந்த என்னுடைய சரீரமானது அது எனக்கு சொந்தமானதல்ல, நீங்கள் குடியிருக்கிற உம்முடைய வீடாக இருக்கிறது. இந்த சரீரமானது உம்முடைய ஆலயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் எப்பொழுதும் சிந்தித்து ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.